அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க astro bhuvaneshwari பேசுறேன். நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியா உங்க கவனத்துக்கு வரும். நம்ம சேனல்ல முதல் பதிவாக சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள், மேஷ ராசி துடிப்பான தன்மான சிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது? இருபத்தி ஒன்பது பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையிறார். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? மேஷராசிக்கு குணம் மாறப்போதா, செயல் மாறப்போதா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய கேள்விகள் இருக்கு, தொழில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகள் உங்களுடைய மனசுல இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். மேஷம் அப்படிங்கும் போதே காலபுருஷனுக்கு முதல் வீடு. அப்ப எல்லா இடத்துலயும் முதல்ல வந்து நிப்பீங்க. இவனால நமக்கு பிரயோஜனம் இருக்கு, இவங்களால நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. கோவக்கார ராசி, கோவக்கார லக்னம். அப்ப எப்படிங்க கோவம் வெளிப்படும்? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. எவ்வளவுதான் இருந்தாலும் உன்னுடைய பணத்தை நீ வச்சுக்கோ, எனக்கு நான் ராஜா, நான் தன்மான சிங்கம் அப்படிங்கிறதுல உன்னை அனுசரிச்சுதான் எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும்னா எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு ஒரு ராசி பளீர்னு பேசுதுன்னா அப்படின்னா அது மேஷ ராசியா தான். ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தங்க தெளிவா பேசுறாங்க, அவங்க சத்தம் மட்டும் வெளியே கேக்குதுன்னா அது உங்க ராசி தான். ஏன்னா உங்களோட ராசியோடைய குணம், இயல்பு இதெல்லாமே தான். இதெல்லாம் நீங்க மாத்திக்க முடியுமா? எவ்வளவு போராடுங்க, மாத்தவே முடியாது. நான் சாஃப்டா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் என்னால முடிய மாட்டேங்குதுங்க. ஏன் இந்த மாதிரி? இந்த ஏழரை சனி ஸ்டார்டிங் காலமெல்லாம் இந்த பேச்சாலேயே நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க. அதனாலயே நிறைய மாற்றணுங்க, மாத்தம் செய்யணும், எங்களுடைய ராசியே மாத்தணுங்க, நான் மாறணுங்க அப்படிங்கிற தொடர்ந்து உங்களுடைய பேச்சு என் காதுல விழுந்துட்டே இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் நிவர்த்தியாகி ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் பொதுவா உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே கேள்விக்குறியா இருக்குங்க. அந்த தொழிலுக்காக யார் யாரையோ இன்னைக்கு பாக்குற மாதிரி, அவங்கக்கிட்ட எல்லாம் அனுசரிச்சு பேசுற மாதிரி, துளியும் உங்களுடைய குணத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட்டா இன்னைக்கு நான் நிக்கிறேங்க. எதுவுமே வந்து என்னை கை மீறி விட்டு போயிடுச்சு. ஏன்? ஜென்ம ராகு காலமும் சரி, அதே போல ராசிக்கு பன்னெண்டுல யார் யார் காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு காப்பாத்தாம கையை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு கொடுத்திருக்காரு சனீஸ்வர பகவான். இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நமக்கு தொழில், நமக்கு வேலை வாய்ப்பு, நமக்கு கௌரவம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போக முடியும். சனீஸ்வர பகவான் நல்லா இருந்தா மட்டுமே தான் ரெண்டாவது திருமணமும் நல்லா இருக்கும். அதனால வாழ்க்கையில இந்த மேஷ ராசிக்காரங்க சனீஸ்வர பகவானை நிச்சயமாக வழிபாடு பண்ணணும். அது பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தவிர்த்து தொழில் நல்லா இருக்கணுமா, இருக்கிற இடத்துலயே வேண்டுங்க. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. எந்த இடத்துல வேணாலும் இருங்க, கோயிலுக்கு போய் தான் வழிபடணுங்கிற அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே நீங்க நினைக்கும் போது நிச்சயமாக மேஷ ராசிக்கு ஒரு முதல் தர யோகத்தை சனீஸ்வர பகவான் தவிர்த்து வேற யாருமே சுக்கிரன் கூட கொடுத்துட முடியாதுன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் பவராக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நிறைய மண்டக்குள்ளார குழப்பங்க, நான் நானாவே இல்லை, ஒரு விஷயம் எடுக்கிற நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தொடர்ந்து ஓடிட்டே இருக்கீங்க. கடன் மேல கடன், கடன் வந்து இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும்னு தொடர்ந்து எல்லார்கிட்டையும் கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பேங்க்ல பத்திரம் இருக்குது, அதை எடுக்க முடியாம தடுமாறுறீங்க. நகை வச்ச கடன் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல இருக்கு, அதை எடுக்க முடியாம மூழ்கிருமோன்னு நினைச்சு தடுமாறுறீங்க. எல்லா விஷயம் கடைசியில வந்து சரியாயிரும் அப்படின்னு இந்த பணம் வரும், இதுக்கு ஒதுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தோட இந்த அப்படியே அந்த பணம் லாக் ஆகிறத கண்மூடித்தனமாக பார்க்கலாம். எல்லா விஷயங்களும் சரி, பணம் லாக் ஆகிறது, பொருளாதாரம் லாக் ஆகிறது, வேலைங்கிறது ஒண்ணு, தொழில் ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியே ஒரு நிறைய ஒரு கேள்விகள் குறி இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக இருக்க போகுது. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு படிப்படியாக விலக போகுது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி இந்த மீனராசியில எந்த கிரகமாக இருக்குதுன்னு பார்க்கணும். இப்ப பிறந்த கால ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமா பலன் மாறுபடும் அப்படிங்கிறத நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறக்கக்கூடாது. இந்த ராகு அங்க இருந்துட்டாருன்னா ஐயோ சாமி முடியாது அப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலன்களை கொடுத்துருவாரு. அதே சுக்கிரன் அங்க இருந்தாருன்னா பொருளாதாரத்துல அள்ளி கொடுக்கறதுக்கு தான் இந்த சனீஸ்வர பகவான் தயாராயிட்டார் அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கணும். அதனால இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். அது பிறந்த கால ஜாதகத்தோடைய கிரகத்தோட பொருத்தி பார்க்கும்போது மட்டும்தான் நூறு சதவீதம் பலன்கள் வெளிப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது, நிறைய வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் போய் மாட்டியிருக்கேன். அதெல்லாம் தானே விடுபடுவேனா, நல்லா ஒரு யோகமான வாழ்க்கை வாழ்வேனா. சின்ன பசங்க, என்னோட பதினஞ்சு வயசு இருபது வயசு பசங்கள்லாம் இன்னைக்கு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, இடம் வாங்கிட்டு இருக்காங்க, கார் வாங்குறாங்க. நான் நின்ன ஏற்றி விட்ட ஏணியாக அங்கேயே இருந்தேன். ஏன் நம்ம இந்த அளவுக்கு பொழைக்க தெரியாம போயிட்டோம்? ஏன்னா மேஷத்தை பொறுத்தவரையும் விவரம் பத்தாதுங்க. எல்லாரையும் நம்பிடுவாங்க. எல்லாரையும் நம்பி மோசம் போறதுதான் மேஷத்தோட ராசி. பொதுவா இந்த ராசி ஒன்று வந்து மாத்தணும் அப்படின்னா எல்லாரையும் நம்புறது, கோவப்படுறது, இந்த கோவத்தினால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இழக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராசியோடைய இனம், குணம், பண்பு தான்.
எல்லா விஷயத்துலையுமே வந்து மாற்றம் தேவைப்படுதா மேஷத்துக்கு? எஸ், நிச்சயமாக தேவைப்படுது. பெரிய ஆளோடைய சப்போர்ட் இந்த இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னுமே வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. இருந்தாலுமே பிறந்த கால ஜாதகத்தை நீங்க எடுத்து பொருத்தி பார்க்கும்போது மட்டும்தான் நூறு சதவீதம் பலம் அப்படிங்கிறது பொருந்தி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய தெய்வம் அனுகிரகத்தால உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கிடைக்க நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro bhuvaneshwari. நன்றி, வணக்கம்.